வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இயேசு கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலம். வாட்டிகனில் உள்ள புனித பீட்டர் தேவாலயத்தில் சிறப்பு வழிபாட்டிற்கு பிறகு கிறிஸ்தவர்களுக்கு ஆசி வழங்கினார் போப் ஆண்டவர். தமிழகத்தில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலம். சென்னை சாந்தோம் சர்ச், வேளாங்கண்ணி மாதா பேராலயம் உள்ளிட்ட தேவாலயங்களில் நள்ளிரவில் சிறப்பு பிரார்த்தனை. அமெரிக்காவின் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழாய்வு இருக்கை நிறுவிட தமிழக அரசு மேலும் 1.5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. ஹூஸ்டன் தமிழாய்வு இருக்கை சிறப்பாக செயல்படவும் முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கான இடத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு பரிந்துரை. GSI நிறுவனத்திற்கு அறிவுறுத்தல். ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்ட ஏல அனுமதியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தமிழக அரசுக்கு கோரிக்கை. கேரளா, பீகார், மணிப்பூர், ஒடிசா, மிசோரம் மாநில ஆளுநர்களை மாற்றி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. கேரள மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பீகார் மாநில ஆளுநராக நியமனம். 8 அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அட்டவணையை வெளியிட்டது ICC. India Pakistan அணிகள் மோதும் போட்டி துபாயில் பிப்ரவரி 23ஆம் தேதி நடக்கிறது. இனி விரிவான செய்திகள். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், அன்பின் பாதையை நெறித்தவராமல் பின்பற்றும் கிறிஸ்தவர்களுக்கு தமது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். சம உரிமையோடும் சமத்துவ மனப்பான்மையுடனும் வாழும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ தமிழக அரசு தொடர்ந்து பாடுபடும் என்றும் உறுதியளித்துள்ளார். உலகெங்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ வேண்டும் எனவும், ஏழைகளின் துயரங்கள் நீங்கி உலகம் வளம் பெற வேண்டும் எனவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் வாழ்த்தியுள்ளார். அன்பையும் பரிவையும் கனிவையும் நேசத்தோடு சக மனிதர்களிடம் பிரதிபலிக்கும் உணர்வுடன் கிறிஸ்தவ மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி சென்னையில் 8000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காவல்துறை பணிக்கு உதவியாக ஊர்காவல் படையினரும் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளனர். சென்னையில் உள்ள சுமார் 350 தேவாலயங்களுக்கு சுழற்சி முறையில் காவல் அதிகாரிகள் தலைமையிலான காவல் குழுவினர் மூலம் கண்காணிக்கவும் விரிவான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ளவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் புகழ்பெற்ற சாந்தோம் பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பேராயர் அந்தோணிசாமி தலைமையில் இரவு 11:30 மணிக்கு சிறப்பு திருப்பலி தொடங்கி 4 மணி நேரம் நடைபெற்றது. இதேபோன்று தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அனைத்து தேவாலயங்களிலும் வண்ண விளக்குகளால் சிறப்பு அலங்காரங்களுடன் நட்சத்திரங்கள் ஜொலித்தன. தொழுவத்தில் இயேசு கிறிஸ்து பிறப்பதை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்துமஸ் குடில்கள், மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் மரங்கள் வைக்கப்பட்டிருந்தன.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி வாட்டிகனில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டின் போது புனித பீட்டர் தேவாலயத்தில் உள்ள புனித கதவை போப் பிரான்சிஸ் திறந்து வைத்தார். வாட்டிகனில் உள்ள புனித பீட்டர் தேவாலயத்தில் மனிதனின் பாவம், கடவுளின் கருணை ஆகியவற்றை சித்தரிக்கும் சிற்பங்கள் அடங்கிய வெண்கல கதவு உள்ளது. இது யூபிலி ஆண்டின் போது மட்டுமே திறக்கப்படும். அதன்படி கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி போப் பிரான்சிஸ் புனித கதவை திறந்து வைத்து யூபிலி ஆண்டை தொடங்கி வைத்தார். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வரை யூபிலி ஆண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறும். தொடர்ந்து புனித கதவு வழியாக போப் பிரான்சிஸ், கார்டினல்கள் உள்ளிட்டோர் சென்று கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்றனர். காசாவில் போர் சூழலில் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்று இயேசுவின் பிறப்பு விழாவினை கொண்டாடினர். காசாவில் சுமார் 1200 பாலஸ்தீனிய கிறிஸ்தவர்கள் வசித்து வருகின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் அதில் 3% கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர். அங்கிருந்த 3 தேவாலயங்களும் தகர்க்கப்பட்டன. இந்நிலையில் இஸ்ரேல் காசா இடையே போர் நடைபெற்று வரும் அசாதாரண சூழ்நிலையில் காசாவில் உள்ள திருக்குடும்ப தேவாலயத்தில் பாலஸ்தீனிய கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவினை கொண்டாடினர். டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கான இடத்தை மறு ஆய்வு செய்யுமாறு மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளது. மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைய பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த வேளையில் டங்ஸ்டன் சுரங்க கனிம ஏலத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் நாயக்கர்பட்டியில் சுரங்க அனுமதிக்கான பணிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வழங்கிய அனுமதியை நிறுத்தி வைக்க தமிழக அரசு மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. சுரங்கம் அமையும் இடத்தை மறு ஆய்வு செய்யவும் மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளது. அமெரிக்காவின் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை நிறுவ கூடுதலாக 1.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே 3 கோடியே 44 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் தமிழக அரசு கூடுதலாக 1.5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. தன்னை தொடர்ந்து புதுப்பித்துக் கொண்டே வருவதால் நம் தமிழ் மொழி என்றும் புதுமையுடன் திகழ்கிறது என்றும், தமிழின் தொன்மையும் செறிவும் வளமும் நம் அனைவரையும் என்றும் பெருமிதம் கொள்ளச் செய்யும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இன்னுயிர் காப்போம் திட்டம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் இதுவரை 3,20,000 பேர் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இத்திட்டத்திற்கு இதுவரை 280 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் 221 மருத்துவமனைகளில் இத்திட்டம் செயல்பாட்டில் உள்ளதாகவும் அவர் கூறினார். வணிக வரித்துறை வருவாய் நடப்பு நிதியாண்டில் டிசம்பர் 23ஆம் தேதி வரை 99,875 கோடி ரூபாய் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிக வரி பதிவுத்துறை அலுவலகத்தில் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கான அனைத்து இணை ஆணையர்களின் பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அமைச்சர் மூர்த்தி, வணிக வரித்துறை வருவாய் நடப்பு நிதியாண்டில் டிசம்பர் 23ஆம் தேதி வரை 99,875 கோடி ரூபாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் வரி வருவாய் வளர்ச்சியில் இந்திய அளவில் தமிழ்நாடு முதன்மையாக விளங்குவதாகவும் அவர் கூறினார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் கட்சிக்கு விருப்பம் இருப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் ஸ்டாலினுடன் கலந்து பேசி முடிவெடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். எனினும் இந்த விவகாரத்தில் இறுதி முடிவை காங்கிரஸ் தலைமை எடுக்கும் என்றும் திருநாவுக்கரசர் கூறினார். எனக்கு ஒரு உண்மை தெரிய வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய்க்கு பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வியை எழுப்பியுள்ளார். பெரியாருக்கு அஞ்சலி செலுத்திய விஜய்க்கு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு தினத்தில் அவருக்கு ஏன் அஞ்சலி செலுத்தவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோல முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் 75 ஆண்டுகால அரசியலில் முக்கிய பங்காற்றிய எம்ஜிஆருக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தியிருக்க வேண்டுமில்லையா எனவும் இது ஒரு சாமானியனின் கேள்வி எனவும் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு 100 நாள் வேலை திட்டத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தொடர்ந்து விமர்சித்து வரும் நிலையில் அவருடைய தாயார் 100 நாள் வேலை கேட்டு கிராம மக்களுடன் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள அரணையூர் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தங்களுக்கு 100 நாள் வேலை முறையாக வழங்கப்படவில்லை என கூறி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Seeman இன் தாயார் அன்னம்மாளும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார். நீலக்கொடி கடற்கரை திட்டம் என்ற பெயரில் பட்டினப்பாக்கம் பகுதியில் இருந்து தங்களை வெளியேற்ற சென்னை மாநகராட்சி நிர்வாகம் முயற்சி செய்வதாக மீனவர்கள் குற்றம் சாட்டினர். நீலக்கொடி கடற்கரை திட்டத்திற்கு எதிராக பட்டினப்பாக்கம் நொச்சிக்குப்பம் பகுதி மீனவ மக்கள் மெரினா லூப் சாலையில் அமர்ந்து திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஊர் தலைவர் கோசுமணி, ஜல்லிக்கட்டு போராட்டம் போல இன்னொரு முறை மெரினா கடற்கரையில் போராட்டம் நடத்த தூண்டாதீர்கள் எனவும் கேட்டுக் கொண்டார். தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 17 தமிழக மீனவர்களையும் வருகிற 7ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தலைமன்னார் கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் 2 ரோலர் படகுகள் உட்பட அதில் மீன்பிடியில் ஈடுபட்ட 17 மீனவர்களையும் கைது செய்துள்ளனர். திருவண்ணாமலையில் தீபமலையில் இருந்து கீழே கொண்டுவரப்பட்ட மகா தீப கொப்பரைக்கு அண்ணாமலையார் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கடந்த 13ஆம் தேதி ஏற்றப்பட்ட மகா தீபம் தொடர்ந்து 11 நாட்களாக ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வந்தது. இந்நிலையில் மகாதீப கொப்பரை மலையில் இருந்து அண்ணாமலையார் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் மகாதீப கொப்பரைக்கு சிவாச்சாரியார்கள் சிறப்பு அலங்காரங்கள் செய்து பூஜை செய்தனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள CSI தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி பாயாச பண்டிகை கொண்டாடப்பட்டது. 100 ஆண்டுகளுக்கு முன்பு கொடிய காலரா நோய்க்கு அதிகமான மக்கள் பலியானதாகவும் ஆண்களை பாயசம் தயார் செய்து பொதுமக்களுக்கு வழங்கிய பிறகு நோயின் தாக்கம் குறைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் மேட்டூர் CSI தேவாலயத்தில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தைய நாள் பாயாச பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. 104வது ஆண்டாக நடைபெற்ற விழாவில் ஆண்கள் தண்ணீர் குடங்களை சுமந்து வந்து அரிசி, தேங்காய், வெல்லம் உள்ளிட்டவற்றை சேகரித்து பாயசம் செய்து பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடினர். ஹைதராபாத்தில் நடந்த PV சிந்துவின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் நடிகர் அஜித்குமார் குடும்பத்துடன் கலந்து கொண்டு வாழ்த்தினார். பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்துவின் திருமணம் ராஜஸ்தானில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தொடர்ந்து PV சிந்து தத்தா சாய் தம்பதியின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இதில் நடிகர் அஜித்குமார் தனது குடும்பத்துடன் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தினார்.
2025-26 மத்திய பட்ஜெட் பிப்ரவரியில் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் பொருளாதார அறிஞர்கள் மற்றும் நிபுணர்களுடன் பிரதமர் மோடி பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார். இதில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிதி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெரி, நிதி ஆயோக் CEO BVR Subramanian உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உலகளாவிய நிச்சயமற்ற பொருளாதார சூழலுக்கு மத்தியில் இந்தியாவின் வளர்ச்சி உத்வேகத்தை பராமரித்தல் என்ற தலைப்பில் ஆலோசனை நடைபெற்றது. பல்வேறு மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை நியமனம் செய்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். ஒடிசா மாநில ஆளுநர் பதவியை ரகுபர் தாஸ் ராஜினாமா செய்த நிலையில் அவரது ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஒடிசா மாநிலத்தின் புதிய ஆளுநராக ஹரிபாபு கம்பம்பட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். மிசோரம் மாநில புதிய ஆளுநராக முன்னாள் மத்திய அமைச்சர் VK Singh, Kerala மாநில ஆளுநராக இருந்த ஆரிஃப் முகமது கான் பீகார் மாநில ஆளுநராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல கேரளாவின் புதிய ஆளுநராக ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கரும், மணிப்பூர் மாநில ஆளுநராக உள்துறையின் முன்னாள் செயலாளர் அஜய்குமார் பல்லாவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தேசிய நெடுஞ்சாலைகளில் விபத்துகளால் காயமடையும் விலங்குகளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல கால்நடை ஆம்புலன்ஸ் சேவையை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தொடங்குகிறது. குறித்த நேரத்தில் மருத்துவ சிகிச்சை வழங்குவதை உறுதி செய்ய இருபுறங்களிலும் 50 கிலோமீட்டர் தொலைவுக்குள் முதலுதவி மற்றும் கால்நடை மருத்துவமனைகள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளது. பல்வேறு தேசிய நெடுஞ்சாலைகளில் இம்முயற்சி செயல்படுத்தப்பட உள்ளது. காஷ்மீரில் ராணுவ வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்ததில் 5 வீரர்கள் உயிரிழந்தனர். காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் பகுதியில் சென்ற ராணுவ வாகனம் திடீரென 300 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 5 வீரர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த விரைவு படையினர் மருத்துவ உபகரணங்களுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். காயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பள்ளத்தில் விழுந்தவர்களை மீட்கும் பணியில் அதிகாரிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். புஷ்பா 2 சிறப்பு காட்சிக்கு திரையரங்கிற்கு வருவதற்கு காவல்துறை அனுமதி தராத நிலையில் யாருடைய அழைப்பின் பேரில் அங்கு சென்றீர்கள் என்று நடிகர் அல்லு அர்ஜுனிடம் போலீசார் கேள்வி எழுப்பினர். புஷ்பா 2 திரைப்படம் சிறப்பு காட்சியின் போது பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அல்லு அர்ஜுன் சிக்கட்பள்ளி காவல் நிலையத்தில் நேற்று காலை 11 மணியளவில் ஆஜரானார். விசாரணையின் போது போலீசார் அவரிடம் சிறப்பு காட்சியின் போது திரையரங்கிற்கு வெளியே தடையை மீறி உலா வந்தது ஏன் என்றும், திரையரங்கில் ரசிகர்கள் முன் தோன்றுவதற்கு முறைப்படி காவல்துறை அனுமதி வாங்கினீர்களா என்றும் கேள்வி எழுப்பினர். விசாரணை முடிந்த பிறகு மதியம் 2:45 மணியளவில் காவல் நிலையத்தில் இருந்து அவர் புறப்பட்டுச் சென்றார். புஷ்பா 2 சிறப்பு காட்சியின் போது பெண் ரசிகை உயிரிழந்த சம்பவத்தில் நடிகர் அல்லு அர்ஜுனின் தனி பாதுகாவலர் அந்தோணியை போலீசார் கைது செய்தனர். கடந்த 4ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள ஒரு திரையரங்கில் புஷ்பா 2 படத்தின் சிறப்பு காட்சி திரையிடப்பட்ட போது கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற பெண் ரசிகை உயிரிழந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக ஹைதராபாத் சிக்கட்பள்ளி போலீசார் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் அல்லு அர்ஜுனின் தனி பாதுகாவலர் அந்தோணியை போலீசார் கைது செய்தனர். நடிகர் ஜீவாவின் அகத்தியா திரைப்படம் ஜனவரி 31ஆம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இந்த படத்தை பாடலாசிரியர் ப. விஜய் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ராஷி கண்ணா, அர்ஜுன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் அகத்தியா திரைப்படம் வெளியாக உள்ளது.
உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் டவரில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் அங்கிருந்த 1200க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். நாளொன்றுக்கு 15,000 முதல் 25,000 வரையிலான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் உள்ள ஈஃபில் டவரின் முதல் தளம் மற்றும் இரண்டாம் தளத்திற்கு இடையே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அங்கிருந்த லிப்டில் இருந்து இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்த நிலையில் இந்த விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடருக்கான அதிகாரப்பூர்வ அட்டவணையை ICC அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 19 முதல் மார்ச் 10ஆம் தேதி வரை போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்திய அணியின் போட்டிகளை தவிர்த்து மற்ற போட்டிகள் பாகிஸ்தானின் கராச்சி, லாகூர், ராவல்பிண்டி ஆகிய இடங்களில் நடைபெறுகின்றன. குரூப் ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, வங்கதேசம் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. குரூப் பி பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகள் இடம் பிடித்துள்ளன. இந்திய அணி பிப்ரவரி 20ஆம் தேதி வங்கதேசத்துடனும், பிப்ரவரி 23ஆம் தேதி பாகிஸ்தானுடனும், மார்ச் 2ஆம் தேதி நியூசிலாந்துடனும் மோத உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயேசு கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலம். வாட்டிகனில் உள்ள புனித பீட்டர் தேவாலயத்தில் சிறப்பு வழிபாட்டிற்கு பிறகு கிறிஸ்தவர்களுக்கு ஆசி வழங்கினார் போப் ஆண்டவர். தமிழகத்தில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலம். சென்னை சாந்தோம் சர்ச், வேளாங்கண்ணி மாதா பேராலயம் உள்ளிட்ட தேவாலயங்களில் நள்ளிரவில் சிறப்பு பிரார்த்தனை. அமெரிக்காவின் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழாய்வு இருக்கை நிறுவிட தமிழக அரசு மேலும் 1.5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. ஹூஸ்டன் தமிழாய்வு இருக்கை சிறப்பாக செயல்படவும் முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கான இடத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு பரிந்துரை. GSI நிறுவனத்திற்கு அறிவுறுத்தல். ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்ட ஏல அனுமதியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தமிழக அரசுக்கு கோரிக்கை. கேரளா, பீகார், மணிப்பூர், ஒடிசா, மிசோரம் மாநில ஆளுநர்களை மாற்றி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. கேரள மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பீகார் மாநில ஆளுநராக நியமனம். 8 அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அட்டவணையை வெளியிட்டது ICC. India, Pakistan அணிகள் மோதும் போட்டி துபாயில் பிப்ரவரி 23ஆம் தேதி நடக்கிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.